கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல அதிகால வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதத்தின் கடைசி நாள் இந்த கால வேளையில உம்முடைய திருவசனத்தை தியானிப்பதற்கு எங்களை நீ தகுதிப்படுத்தி நிலைநிறுத்தும்படியா நாங்கள் செபிக்கிறோம். இந்த தொலைபேசியின் வாயிலாக கூடி வந்திருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளை கர்த்தர் ஆசீர்வதித்து உம்முடைய திருவசனத்தை தக்க வைத்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த அதிகாலை நேரத்திலே தொலைபேசியின் வாயிலாக கூடி வந்திருக்கிற எனது அருமையான சகோதரர் சகோதரிகளை நான் மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில கூட நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட வேத வசனத்தின் ஒரு தலைப்பு கிரீடம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தங்களுடைய வாழ்விலே எதையாவது ஒரு நோக்கத்தை நோக்கி ஓடுகிற வாழ்க்கையா இருக்கிறது. கிறிஸ்தவ மக்களுக்கு நம்ம வாழ்விலே ஓடுகிற ஓட்டத்திலே நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்ற அந்த நிச்சயத்தோடு ஓடுகிறோம். அந்த வெற்றிக்கு நமக்கு கொடுக்கப்படுகிற பரிசு தேவனுடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய கிரீடம். இந்த கிரீடத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது? உலகத்தில் இதுக்கு என்ன சொல்லப்படுகிறது? உலகத்தில் பெற்றுக்கொள்ளுகிற கிரீடத்திற்கு என்ன பேரு? நம்ம பரலோகத்துக்கு போகிற போது பெற்றுக்கொள்ளுகிற கிரீடம் எவ்வகையானது என்று சொல்லி பல கோணங்களிலே இந்த கிரீடத்தை பற்றி வேதத்துல நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டின் காலத்துல ஆரம்ப காலங்கள் அந்த மோசே, ஆரோன் அவர்களைப் போல அந்த மக்களை வழி நடத்துகிற, அதாவது சத்தியத்தின் பாதையிலே நடத்தக்கூடிய அந்த மக்களுக்கு தேவன் முதலாவது ஒரு கிரீடத்தை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஆண்டவர் கொடுத்தார். யாத்திராகமம் புஸ்தகம் 29வது அதிகாரம் 6வது வசனத்துல சொல்லப்படுகிறது, ஆரோன் தண்ணீராலே கழுவி வஸ்திரங்களை உடுத்தி கச்சையை கட்டி தலையிலே பாகை வைத்து பரிசுத்த கிரீடம் என்கிறதான ஒரு கிரீடத்தை அந்த பாகையின் மேல் வைத்து ஆசாரிய ஊழியம் செய்யும்படி அவர்களை அமர்த்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிக்கணும். ஆரோன் ஆசாரிய ஊழியம் செய்வதற்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்படுகிறது. அந்த கிரீடத்திற்கு பேர் பரிசுத்த கிரீடம் என்று சொல்லப்படுகிறது. இது யாத்திராகமம் 29:6 நம்ம வாசிக்கப்படுகிறது. இந்த பரிசுத்த கிரீடம் ஆசாரிய ஊழியம் செய்வதற்கு, தேவ சமூகத்துல பரிசுத்தத்தோடு தன்னை காத்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு செய்யக்கூடிய காரியம் என்னன்னா, தண்ணீரால முதல்ல கழுவப்படுவது, வஸ்திரங்களை உடுத்திக் கொள்வது, கச்சையை இடுப்பிலே கட்டிக்கொள்வது, தலையிலே பாகை, அதாவது தலப்பாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாகையை கட்டிக்கொள்வது, அந்த தலப்பாகைக்கு மேல கிரீடம் வைக்கப்படுகிறது. அந்த கிரீடம் என்ன கிரீடமா? பரிசுத்த கிரீடம் என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாம் வைத்து தேவனுடைய சமூகத்திலே ஊழியம் செய்வது. இன்றைக்கு கூட நாம ஆண்டவருடைய சமூகத்தில ஊழியக்காரர்களாய் இருக்கிறோம். எந்த விதமா ஊழியக்காரர்களான்னா, இப்போ நான் உங்களுக்கு பிரசங்கிக்கிறேன், ஆண்டவருடைய வசனத்தை எடுத்து சொல்றேன், நான் ஒரு ஊழியக்காரன். இந்த குழுவுக்கு ஒரு தலைமையேற்று ஷாலினி நடத்துறாங்க, அவங்க ஒரு ஊழியக்காரர். இதை பெற்றுக்கொள்கிற உங்களில வெவ்வேறான வகையிலே தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்களாக இருப்பீங்க. உங்க அலுவலகத்துல, வீட்டுல, தெருவுல, அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு சொல்றேன், இதெல்லாம் ஒரு ஊழியம்தான். எல்லாமே அவரவர்களுடைய தகுதிக்கு தகுந்தது போல தேவன் பிரித்து கொடுக்குறார். உங்களை பத்தி எனக்கு விபரமா தெரியாததுனால நான் பொதுவா சொல்றேன். அப்ப அந்த ஊழியத்தை செய்கிறதற்கு தேவன் நமக்கு ஒரு தகுதியை கொடுக்குறார். தண்ணீரிலே கழுவப்படுவது, அதாவது மூழ்கி ஞானஸ்தானம் பெறுவது இல்லைங்களா? அப்போ அதுக்கு நிறைய காரியங்கள் விளக்கம் சொல்லிக்கிட்டே போலாம். வஸ்திரங்கள், நம்ம உடுத்தி கொள்ளுகிற வஸ்திரம் எப்படிப்பட்டதா இருக்கணும்? வெண் வஸ்திரம், கச்சையை இடுப்பில் கட்டி, தலைச்சீரா, இதெல்லாம் செய்யும் போது அவர்களுக்கு பரிசுத்த கிரீடம் என்று ஒன்று கொடுக்கப்படுகிறது. நம்மெல்லாம் பரிசுத்தத்தோடு இருந்தாதான் நாம் செய்கிற ஊழியம் ஆண்டவருக்கு உகந்ததா இருக்கும் என்று வேதத்துல நமக்கு திட்டமா தெளிவுபடுத்துகிறது. இரண்டாவதாக லேவியராகமம் புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த புஸ்தகம் 21வது அதிகாரம் 12வது வசனத்துல ஆசாரியருடைய தலையிலே வைக்கப்படுகிற ஒரு கிரீடத்திற்கு பேர் அபிஷேக தைலம் என்கிறதான ஒரு கிரீடம் வைக்கப்படுகிறது. அபிஷேகம் பெறாமல் தேவனுடைய ஊழியத்தை செய்ய முடியாது. ஒரு மனிதனுக்கு ஏதோ நான் பைபிளை வாசித்தேன், அதை மற்றவங்களுக்கு சொல்றேன், அப்படி செஞ்சிட முடியாது. அதுல கிரியைகள் இருக்காது. சொல்லலாம், மற்றவங்க கேட்கலாம், ஆனா அதுல கிரியை இருக்காது, அது உங்களுக்கு பிரயோஜனப்படாது. அப்போ எதனால பிரயோஜனப்படும்னா, அவர்கள் அபிஷேகம் பெறப்படணும். தேவ ஆவியானவராலே அபிஷேகிக்கப்பட்டு அந்த வார்த்தையை நீங்க சொல்லுகிற பொழுது அந்த வார்த்தை மற்றவர்களுக்கு நல்ல பிரயோஜனப்படும். அதுதான் அவங்க இருதயத்துக்கு அது ஏற்றதா அமைக்கப்படும். கேட்கிறவங்களுக்கும் அது ஒரு விதமான வித்தியாசத்தை காண முடியும். அந்த அபிஷேகம் இல்லாத நம்ம பேசுகிறோம், நம்ம சொல்றோம்னு சொன்னா அது அந்த ஆகாயத்துல சிரமம் பண்ணுவது போல இருக்கும். அது சரியான விதத்துல அவங்களுக்கு உபயோகப்படாது அந்த வசனம். அப்ப தேவனிடத்துல அபிஷேகம் பெறுவது எப்படின்னா, அந்த அபிஷேகம் என்கிற ஒரு கிரீடத்தை நம்ம பெற வேண்டுமானால் தேவ சமூகத்துல காத்திருந்து முழங்காலில் நின்று ஜெபித்து அதை பெற்றுக்கொள்ளணும். அப்ப இங்கே அபிஷேக தைலம் என்கிறதான ஒரு கிரீடம் சொல்லப்படுகிறது. முதல்ல பரிசுத்த கிரீடம், ரெண்டாவது அபிஷேக தைலம் என்கிறதான கிரீடம்.
இன்னொரு கிரீடத்தை எஸ்தரின் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். இது ராஜ கிரீடம் என்று சொல்லப்படுகிறது. அகாஸ்வேரு ராஜாவுக்கு 127 நாடுகளை ஆண்ட அகாஸ்வேரு ராஜா இருக்கிறாரு. நம்ம எஸ்தர் புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது அது தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய ஒரு விருந்து வைக்கிறார், அவருடைய ஜனன நாள், அதாவது பிறந்த நாள். அப்ப விருந்து வைக்கும் பொழுது ஏராளமான மக்களை, பெரிய பெரிய ராஜாக்கள் எல்லாம் அதுல வந்து கலந்துக்கிறாங்க. அப்படி கலந்துக்கும் பொழுது அவருக்கு மனைவியாக கொடுக்கப்பட்ட வஸ்தி என்கிறதான மனைவி இருக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப பேரழகியா, அதாவது ரூபவதியா இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த திடீரென்று அந்த ராஜாவுக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது. என்னன்னா, என்னுடைய மனைவி இந்த 127 நாடுகளை ஆண்டு கொண்டிருக்கிற எனது மனைவி ஒரு ராஜ வஸ்திரம் தரித்து அவளுடைய அழகை மற்றவர்கள் காண வேண்டும் என்று சொல்லி அவளை கொண்டு வர்றதுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. ஆனா அந்த ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு அவள் வர மறுக்கிறாள். அப்புறம் பின்னாடி என்ன நடந்ததுன்னு சொல்லி நமக்கு எல்லாருக்கும் படிச்சிருக்கிறோம், அந்த வசனத்தெல்லாம் தெரிஞ்சிருக்கிறோம். அந்த அவளை ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு வர சொல்லும் பொழுது வரல. ஆனா அந்த கோபப்பட்டு தன்னுடைய மனைவி என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலைன்னு சொல்லி தள்ளி விடுகிறாங்க. வேறு ஒரு மனைவியை திருமணம் செய்வதற்காக தேடுறாங்க. அப்பதான் எஸ்தர் என்கிறவங்க கிடைக்கிறாங்க. இதெல்லாம் சரித்திரம் சொல்லுகிறது வேதத்துல. அப்ப அந்த ராஜ வஸ்திரம், அந்த ராஜமுடி, ராஜ கிரீடம் என்று சொல்லப்படுகிறதான ஒரு கிரீடத்தை அங்க கொடுக்கப்படும். இது உலகத்துல கொடுக்கப்படுகிறது. இது பரலோக ராஜ்யத்துக்கு செல்லக்கூடிய மக்களாகிய பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுகிறவர்களுக்கு கொடுக்கப்படுகிற கிரீடம் அல்ல. இது இந்த உலகத்தோடு அழிந்து போகிற ஒரு கிரீடமாய் அது எண்ணப்படுகிறது. அதனாலதான் அது தள்ளப்படுகிறது. இன்னொரு கிரீடம் கூட அதே போல நீதிமொழிகள் புஸ்தகத்துல சாலமோன் எழுதுறார். 27:24 27வது நீதிமொழிகள் 24வது வசனத்துல, செல்வம் என்றைக்கும் நிலையாது, கிரீடம் தலைமுறை தலைமுறை தோறும் நிலை நிற்குமோ. அப்ப பாருங்க, அத சொல்றாரு. உலகத்துல நமக்கு கொடுக்கப்படுகிற வெகுமதியான கிரீடங்கள் நிலை நிற்காது. எனக்கு கிடைத்த கிரீடம் என் பிள்ளைக்கு கிடைக்குமான்னு நிச்சயம் கிடையாது. என் பிள்ளைக்கு கிடைத்தது என்னுடைய பேர குழந்தை கிடைக்குமான்னு நிச்சயம் கிடையாது. சந்ததி சந்ததியான்னு சொல்லப்படுகிறது. தலைமுறை தலைமுறை தோறும் அது நிலை நிற்குமா? நிச்சயமா எதிர்பார்க்க முடியாது. இப்ப அரசியல்வாதிகள்லாம் இருக்கிறாங்க. நம்ம Tamil நாட்டை ஆண்டு கொண்டிருந்த கருணாநிதி இருந்தாரு. அவர் ஒரு முதலமைச்சராக இருந்தாரு. அவருடைய மகன் இருக்கிறாரு. அடுத்த ஒரு மகன் பேரன் இருக்கிறாரு. ஆனா அடுத்தது அப்போ அவரு கருணாநிதிக்கு கிடைத்த அந்த கிரீடம் ஒரு ஒரு 5 ஆண்டு, அடுத்து இன்னொருத்தர் அந்த கிரீடம் பெற்றுட்டாங்க. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சுதான் மறுபடியும் அவங்க மகன் வராரு. அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் நாமெல்லாம் உலக வாழ்விலே நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த கிரீடமானது நிரந்தரமற்றதா இருக்கிறது. அது வந்து தலைமுறை தலைமுறை கிடைக்கும்ன்ற நிச்சயம் கிடையாது அப்படின்னு சொல்லி நீதிமொழிகள்ல அவர் எழுதும் போறாரு. பவுல் எழுதும் போது சொல்றாரு, 1 கொரிந்தியர் 9:25 கவனிக்கணும். 1 கொரிந்தியர் 9:25 சொல்றார் பவுல், அழகா எழுதுறாரு, பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமா இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். அப்ப ஒரு அழிவில்லாத கிரீடம் வேணும். பந்தயத்துல ஓடுறாங்க, 20 பேரு 10 பேரு 5 பேருன்னு பந்தயத்துல ஓடுவாங்க. அதுல யார் முதல் ஓடுகிறானோ அவனுக்கு தான் வெற்றி கிடைக்கும், அவனுக்கு தான் கிரீடம் கொடுக்கப்படும். ரெண்டாவது மூன்றாவது ஓடுறவங்களுக்கு எல்லாம் வெற்றி கிடைக்காது. அப்போ அது எதுக்காக ஓடுறாங்கன்னா, அவங்க அழிவுள்ள ஒரு கிரீடத்தை பெறுவாங்க. அது நிரந்தரமான கிரீடம் கிடையாது, நிரந்தரமான ஒரு பரிசு கிடையாது அது. அந்த கிரீடம் அடுத்த பந்தயத்துல இன்னொருத்தர் வெற்றி பெறுவாரு, அவருக்கு போயிடும் அந்த கிரீடம். அதை போலதான் நிரந்தரம் இல்லாத அந்த அழிவுள்ள கிரீடத்துக்கு நம்ம முயற்சி செய்யாமல் அழியப்படாத அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு. அது அழியப்படாத கிரீடம் எங்க இருக்குன்னா பரலோகத்தில் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள. நான் திரும்ப வருகிற வசனத்துல நான் அதை உங்களுக்கு கோடிட்டு காண்பிக்கிறேன். அந்த கிரீடத்தை பெறுவதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாய் நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். 1 பேதுருவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 2-4 வசனங்களை வாசித்து போனா, உங்களிடத்தில் உள்ள மந்தையை அவலட்சணமான ஆதாயத்திற்கு அல்லாமல் மனப்பூர்வமாய் மேய்த்தால் பிரதான மேய்ப்பர், அதாவது இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது வாடாத மகிமையுள்ள கிரீடத்தை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. நல்லா கவனிக்கணும். இப்ப ஆரோனுக்கு கொடுக்கப்பட்டது ஆசாரிய ஊழியம். தொடர்ந்து வருகிற பொழுது அவர்கள் அந்த மோசே பண்ற, ஆரோன் பண்றாரு, மோசே பண்றாரு, மோசேக்கு அப்புறம் யோசுவா பண்றாரு. இப்படி அந்த மக்களை, அந்த மந்தையை மேய்க்கக்கூடிய அந்த பணி, அந்த ஆசாரிய தொழில். இப்போ அவங்க அந்த அந்த ஆசாரிய தொழிலில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மந்தையை சரியானபடி மேய்க்கணும். அப்படி மேய்க்கப்படாதவர்களுக்கு அது அந்த கிரீடம் கொடுக்கப்படாது. அதான் அந்த 1 பேதுருவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 2, 3, 4 வசனங்களில் வாசிக்கிற பொழுது, உங்களிடத்துல கொடுக்கப்பட்ட அந்த மந்தை அவலட்சணமான ஆதாயத்திற்கு, அதாவது இப்ப இன்றைக்கு போதகர்மார்கள், பாஸ்டர்ஸ், ஊழியக்காரர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு நான் இந்த பைபிளை தூக்கிட்டு வெளியில சுத்தி வந்தோம்னா ஏதாவது ஒரு காணிக்கை கிடைக்குமா எனக்கு, அப்படின்ற அந்த அவலட்சணமான ஊழியம், காணிக்கைக்காக பணத்துக்காக தெருவில் சுத்தி ஊழியம் செய்யறவங்களும் அதை தான் போறாங்க. நிறைய பேர், எல்லாரும் இல்ல, நிறைய பேர் இப்படி பண்றாங்க. பெரிய பெரிய ஊழியர்களா இருக்கிறவங்களும் காணிக்கை காணிக்கை காணிக்கைன்னு கேட்டு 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 அதுக்காக தான் ஊழியம் செய்யறாங்க. இன்னைக்கு எப்படியாவது ஒரு மனிதனுக்காவது வேத வசனத்தை சொல்லி அவன் பரலோகத்துக்கு அவன் மனம் திரும்பணும், அதற்கு என்னுடைய ஊழியம் அதுக்கு உகந்ததா இருக்கும்ன்ற எண்ணத்தோடு செய்கிறவர்கள் ரொம்ப ரொம்ப குறைச்சல் தான். இன்னைக்கு எனக்கு ஆதாயம் கிடைக்குமா, பொருள் ஈட்ட முடியுமா, நான் பணம் சம்பாதிக்க முடியுமா, யார்கிட்டனா காணிக்கை கிடைக்க முடியுமா, இதுக்காக ஊழியம் செய்கிறோம். இது பேர் என்ன சொல்றாரு பேதுரு என்ன சொல்றாரு? அவலட்சணமான ஊழியம் என்று சொல்றாரு. அப்ப அந்த விதமான ஊழியம் தேவனுக்கு பிரியமானது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீதிமொழிகள்ல சொல்றாரு சாலமோனு 4வது அதிகாரத்துல நீதிமொழிகள் 4, 5, 6, 7, 8, 9 வசனங்கள்லாம் வாசிக்கிற பொழுது தெளிவா சொல்லப்படுகிறது. ஞானம், அறிவு, புத்தியை சம்பாதி, அது உன் தலைக்கு அலங்காரமான முடியாகவும் மகிமையான கிரீடத்தையும் தரும், சூட்டும், அது நமக்கு வைக்கப்படும் என்று சொல்றாரு. இந்த உலகத்துல இருந்தாலும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற ஞானம், அறிவு, புத்தி இவைதான் நமக்கு மகிமையான கிரீடத்தை கொடுக்கும். அந்த மகிமையான கிரீடம் மக்களுடைய பார்வையில தெரியாது. நம்மள ஒரு எத்தனையோ பேர் ஊழியம் செய்யறோம், மற்றவங்க நம்மளை பார்க்கும்போது அவர் வந்து கடவுளுடைய பிள்ளை, அவருடைய கடவுளுடைய ஊழியக்காரரு, அவர் கடவுளை பத்தி சொன்னாருன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா உறுதியா வலதுபுறம் இடதுபுறம் முகசுழிப்பு பார்க்காமல் சத்தியத்தை சத்தியமா சொல்லுவாரு. இது மக்களால் புகழப்படுகிற வார்த்தை. அந்த புகழ்ச்சியில என்ன இருக்குது பாரு, என்ன இருக்குதுன்னு சொன்னா மகிமையான கிரீடம். அதுதான் நம்மளை மகிமைப்படுத்துகிறாங்க. மற்றவங்களால மகிமைப்படுகிறோம் நாம் சொன்னா அது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு கிரீடமாக எண்ணப்படுகிறது அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு தெசலோனிக் பட்டணத்துக்கு எழுதும் பொழுது 1 தெசலோனிக்கர் 2வது அதிகாரம் 19வது வசனத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. கவனிங்க, 1 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 19வது வசனம், நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கும் பொழுது மகிழ்ச்சியின் கிரீடமாய் இருப்போம். அப்போ நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறேன், நான் கர்த்தரை சார்ந்திருக்கிறேன், இந்த உலகமும் இந்த உலகத்தின் இச்சைகளும் என்னை அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒரு வேரூன்றப்பட்ட கிறிஸ்துவின் அன்பு இருக்கிறதுனால, அந்த விதமா இருக்கிறதுனால மகிழ்ச்சியின் கிரீடமா நம்ம இருக்கிறோமா. எப்பொழுதும் மகிழ்ந்திரு. பவுல் சொல்லும்போது சொல்றாரு, எப்பொழுதும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு, எல்லா நேரத்திலும் ஸ்தோத்திரம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அதுதான். அப்போ எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய சித்தமாவும் இருக்கிறது இல்லையா? அது அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையோடு இருக்கிற பொழுதுதான் நமக்கு அதுக்கு மகிழ்ச்சியின் கிரீடம் என்று சொல்லப்படுகிறது.
இன்னும் ஒன்று கூட 2 வசனத்தை வாசித்து நான் முடிச்சிடுறேன். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 7-8 வசனங்கள்ல சொல்லப்படுகிற பொழுது, 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 7-8 வசனங்களை சொல்லணுமா? அங்க பாருங்க, நல்லா அழகா சொல்றாரு. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருள்வார். இதுதான் நிச்சயம். இந்த நிச்சயம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் வர வேண்டும். இந்த அதிகால நேரத்துல கண் விழித்து நம்ம 4 மணிக்கு ஏறக்குறைய எழுந்துடுறோம். 4, 4:15 எழுந்துடுறோம். அப்புறம் ஆயத்தமாகி தேவ வசனத்துக்கு நேரா நம்ம உட்கார்றோம். அப்போ நம்ம எழுந்துடக்கூடிய நேரம் இன்னும் எத்தனை மணி நேரம்? 2 மணி நேரம் இருக்குது. 6 மணி 6:15 மணிக்கு தான் எழுந்துருவோம் சாதாரணமா வழக்கத்துல உள்ளதை சொல்றேன். அப்ப அந்த 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே எழுந்து ஆயத்தமாகி தேவ சமூகத்துல இன்றைக்கு நான் ஜெபிக்க போகிறேன், நாங்க அநேகருடைய சாட்சி கேட்க போறேன், நம்ம வேத வசனத்தை தியானிக்கிறவங்க மூலமா நான் வேத வசனத்தை கேட்க போறேன், ஆண்டவர் இன்னைக்கு என்னோட கூட என்ன பேசுவார், இப்படி பல கோணங்களோடு நம்ம வந்து அமர்ந்து உட்கார்ந்து கேட்கிறோம். அந்த 2 மணி நேரத்தை யாருக்கு கொடுக்கிறோம்னு சொன்னா ஆண்டவருக்காக கொடுக்கிறோம். என் ஆண்டவர் என் கூட இடைப்பட வேண்டும், ஆவியானவர் என்னோடு கூட பேச வேண்டும், ஆவியானவர் என்னை பயன்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வரும். அதுதான் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஆண்டவருக்காக என்னுடைய நேரத்தை கொடுத்தேன், என்னுடைய பணத்தை கொடுத்தேன், என்னுடைய அநேக விதமான செயல்பாட்டுகளை கொடுத்தேன். அதற்கு ஆனா கடைசியில எனக்கு என்ன கிடைக்குன்னா நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அது எங்க வைக்கப்பட்டிருக்குன்னா கடைசி நாளிலே, இறுதி நாளிலே நான் கடந்து போகிற இந்த உலகமும் இந்த உலகத்தின் காரியங்களை நான் விட்டு, இதை விட்டு நான் பிரிந்து போகிற பொழுது அங்கே எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது நீதியின் கிரீடம். அந்த நீதியின் கிரீடத்தை பெற வேண்டுமானால் இந்த உலகத்தில் வருகிற உபத்திரவத்துக்கும் பொல்லாப்புக்கும் ஆசபாசங்களுக்கும் நம்ம விலகி நம்ம கடந்து போக வேண்டும் என்று வேதம் நமக்கு திட்டமாய் சொல்லுகிறது. கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து முடிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 14வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது. நல்லா கவனிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 14வது அதிகாரம் 14வது வசனம். பின்பு நான் பார்த்தபோது இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் தமது சிரசின் மேல் பொற்கிரீடத்தையும் தமது கையிலே கருக்குள்ள அரிவாளையும் உடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டேன். பொற்கிரீடம். இந்த பொற்கிரீடம் பெறுவதற்கு தான் இந்த உலகத்துல நம்ம ஓடுகிற ஓட்டம் நடந்து நம்ம எந்த வேலை செய்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில நாம கடந்து போனாலும் இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான கடவுள் என்பதை நாம இருதயத்திலிருந்து வலதுபுறம் இடதுபுறம் அதை சாய்க்க கூடாதபடி நேரா நம்ம ஓடிக்கிட்டு இருக்கணும். அப்பதான் பரலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த பொற்கிரீடத்தை நாம் பெற வேண்டும். அதுதான் பவுல் சொல்லும்போது சொன்னாரு, நல்ல போராட்டத்துன்னு. அந்த நல்ல போராட்டம் எதுன்னு சொன்னா கிறிஸ்துவுக்காய் ஓடுகிற ஓட்டம் தான் நல்ல போராட்டம். அப்ப இந்த கிறிஸ்துவுக்காய் ஓடுகிற ஓட்டம் என்று சொல்லுவதை ஏன் அவர் போராட்டம் சொல்றாருன்னா, உபத்திரவங்களும் கஷ்டங்களும் அவமானங்களும் நிந்தைகளும் இந்த பூமியில நமக்கு எப்பொழுதும் வந்துகிட்டே இருக்கும். எப்போ ஒருத்தன் கிறிஸ்துவுக்குள்ளாக போறானோ அப்பதான் நிந்தைகளும் அவமானங்களும் உலகத்தின் அதிபதி நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பான். காரணம் இல்லாம பகை, காரணம் இல்லாத அந்த நமக்கு உபத்திரவம். நான் ஒண்ணுமே உன்னை சொல்லலையப்பா, ஏன் என்கிட்ட இவ்வளவு கோபமா பேசுற அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அதான் காரணம் இல்லாத, முகாந்திரம் இல்லாத பகை. நம்ம எந்த காரணத்துக்கும் நம்ம இல்ல, நம்ம எந்த வார்த்தையும் யாரையும் ஒன்னும் சொல்லல, ஆனா கூட நம்மளை தேடி வம்பு வரும், பிரச்சனை வரும், போராட்டம் வரும். அதுதான் ஆண்டவர் அந்த பவுல் சொல்லும்போது சொல்ற, நல்ல போராட்டத்தை போராடினேன். கிறிஸ்துவுக்காக போடுகிற போராட்டம் வந்து நல்ல போராட்டம். நான் தப்பு பண்ணி நான் இச்சையோட பார்த்து நான் மற்றவங்களை கேலி கிண்டல் செய்து நான் தானா போய் செய்கிறேன் பார்த்தீங்களா, அது வந்து நல்ல போராட்டம் கிடையாது. நான் செய்த தவறுக்கு எனக்கு வந்த தண்டனை, அது அந்த போராட்டம் வேற. ஆனா கர்த்தருக்காய் ஓடுகிற ஓட்டத்துல நமக்கு யாரும் எதிர்பாராத நேரத்துல வீணாக நம்மளை தேடி வருகிற வம்பு தான் நல்ல போராட்டம். அந்த நல்ல போராட்டம் பவுலுக்கு இருந்தது போல நமக்கும் இந்த உண்டு. ஆனா அதையெல்லாம் சகித்து கொண்டு நாம் ஓடுகிற பொழுதுதான் நமக்கு அந்த பரலோகத்துல நமக்கு கொடுக்கப்படுகிற கிரீடத்துக்கு பேர் பொற்கிரீடம் என்று சொல்லப்படுகிறது. அந்த பொற்கிரீடத்தை பெற வேண்டுமானால் இந்த உலகத்தின் உபத்திரவத்தை நம்ம சகித்து கொண்டு ஓட வேண்டும். அப்பொழுது நிலையான அந்த பொற்கிரீடத்தின் நம்ம பெற்றுக்கொள்வோம் என்பதிலே சந்தேகமில்லை. ஆகவே இந்த பூமிக்குரிய கிரீடம் அழிந்து போகிறதாயிருக்கிறது. பரத்துக்குரிய கிரீடமோ அது வாடாத கிரீடமாக, நமக்கு அசைக்கப்படாத கிரீடமாக, நம்ம மகிழ்ச்சியின் கிரீடமாக, மகிமையான கிரீடமாக அது நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த கிரீடத்தை பெறுவதற்கு நம்ம தொடர்ந்து ஓடுவோம். இந்த உலகத்துக்குள்ள கடந்து போவோம். அநேக காரியங்கள் நமக்கு எதிராய் வந்தாலும் அதை உதறி தள்ளிட்டு அசட்டை செய்து அதை விட்டு ஆண்டவரை நோக்கி ஓடுவோம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.